இந்தியாவில் ட்ராபிக் ஜாமே இல்லாத அதிசய நகரம் எது தெரியுமா? அதுவும் இது ஒரு தலைநகரமாம். வாங்க அதனை பற்றி பார்க்கலாம்.
சில பிரச்சினைகள் உலகின் அனைத்து நாடுகளிலும் பொதுவானவையாக இருக்கும். அப்படி உலகம் முழுவதும் உள்ள பொதுவான ஒரு பிரச்சினைதான் போக்குவரத்து நெரிசல். எவ்வளவு அமைதியான மனநிலையில் வெளியே கிளம்பினாலும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கும்போது அந்த மனநிலை காணாமல் போய்விடும். உலகின் மிகவும் எரிச்சலூட்டும் சத்தங்களில் ஒன்று வண்டியின் ஹார்ன் சத்தம்தான். சென்னை, பெங்களூர், மும்பை போன்ற பெருநகரங்களில் வசிப்பவர்கள் இந்த போக்குவரத்து நெரிசலால் ஏற்படும் மன அழுத்தத்தை தினமும் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவையே பயமுறுத்தும் இந்த பிரச்சினை என்னவென்றாலே தெரியாத ஒரு நகரம் இந்தியாவில் உள்ளது என்றால் உங்களால் நம்ப முடியுமா? உண்மைதான், இந்த நகரத்தில் போக்குவரத்து நெரிசல் இல்லை. இங்கு ஓட்டுநர்கள் யாரும் மற்றவர்களின் காதை கிழிக்கும் அளவிற்கு ஹார்ன் ஒலிகளை எழுப்புவதில்லை. அந்த ஆச்சரியமான நகரம் எது? போக்குவரத்து நெரிசலே இல்லாத நகரம் கேட்பதற்கு கற்பனையாக இருந்தாலும் வடகிழக்கு இந்தியாவின் மிசோரமின் தலைநகரான ஐஸ்வால் உண்மையில் போக்குவரத்து நெரிசல் இல்லாத அதிசய நகரமாக உள்ளது. அந்த நகரத்தின் எந்த சாலைகளிலும் போக்குவரத்து நெரிசல் இருப்பதில்லை, ஹாரன் சத்தம் கேட்பதும் இல்லை. போக்குவரத்து நெரிசல்கள் இல்லாத ஒரே இந்திய நகரம். ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், அசாம் போன்ற குறைந்த மக்கள் தொகை கொண்ட இடங்கள் உட்பட இந்தியாவின் பெரும்பாலான முக்கிய நகரங்கள் போக்குவரத்து நெருக்கடிகளுக்கு பெயர் பெற்றவை என்றாலும், போக்குவரத்தை சரியாக நிர்வகித்து கார் உரிமையாளர்கள் போக்குவரத்து விதிகளை சரியாக பின்பற்றினால் ஒவ்வொரு இந்திய நகரமும் எப்படி இருக்கும் என்பதற்கு ஐஸ்வால் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக உள்ளது. மற்ற இந்திய நகரங்கள் மற்றும் நகர்ப்புற மையங்களைப் போலல்லாமல் போக்குவரத்து விளக்கு பச்சை நிறத்தில் எரியும் வரை காத்திருக்கும் போது ஓட்டுநர்கள் ஹாரன் அடிப்பதை இங்கு அரிதாகவே காண முடியும். அதற்கு பதிலாக வாகன உரிமையாளர்கள் நீண்ட வரிசையில் பொறுமையாக காத்திருப்பதை காணலாம் மற்றும் போக்குவரத்தில் இருக்கும் போது கார்கள் இங்கு அணைக்கப்பட்டிருக்கும். ஐஸ்வாலின் அமைதியான போக்குவரத்திற்கு பின்னால் உள்ள ரகசியம் என்ன? ஐஸ்வாலின் அமைதியான போக்குவரத்திற்கு பின்னால் உள்ள பெரிய ரகசியம் ஆக்ரோஷமான காவல்துறையோ அல்லது போக்குவரத்து விதிகளை கடுமையாக செயல்படுத்துவது அல்ல. அந்த ரகசியம் மிசோரமின் கலாச்சாரத்தில் உள்ளது. இந்த அழகிய நகரத்தின் மக்கள் ஒழுக்கம் மற்றும் குடிமை பொறுப்பை தீவிரமாக கடைபிடிக்கிறார்கள். ஐஸ்வாலில் போக்குவரத்தின் விசித்திரமான ஒழுங்கு வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு பார்வையாளர்கள் உட்பட பலரை திகைக்க வைத்துள்ளது. அவர்கள் இந்தியாவிலும் உலகெங்கிலும் உள்ள பெரும்பாலான நகர்ப்புற மையங்களைப் போலல்லாமல் இந்த நகரத்தின் சாலைகள் எப்படி இவ்வளவு அமைதியாக இருக்கின்றன என்பதைக் கண்டு வியப்படைகிறார்கள். ஒழுக்கமான போக்குவரத்து தவிர ஐஸ்வால் அதன் தூய்மைக்கும் பிரபலமானது. மேலும் தெருக்களில் குப்பை கொட்டும் பழக்கமும் இங்கு மக்களிடம் இல்லை. மக்களின் ஒழுக்கம்.
மிசோரமின் இந்த அசாதாரண நடத்தை கடுமையான அபராதங்கள் அல்லது காவல்துறையின் கடுமையான நடவடிக்கைகளால் செயல்படுத்தப்படுவதில்லை. ஆனால் சமூகத்தில் ஆழமாக வேரூன்றிய சமூக ஒற்றுமை மற்றும் ஒழுக்க நெறிமுறைகளிலிருந்து உருவாகிறது. இது அடிப்படையில் மிசோரத்தின் குடிமக்கள் சாலையிலும் போக்குவரத்திலும் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்பதற்கு உதாரணமாக இருக்கிறது.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.